பண்றாரு. பிறந்த வீட்டில் எல்லோரும் மிகவும் அருமையாக, அன்பாக, பாசமாக இருப்பார்கள். எல்லோருக்குமே தெரியும். புகுந்த வீட்டிற்கு போனால் எப்படி இருக்கும் என்று நிறைய பேருக்கு ஒவ்வொரு விதமான அனுபவங்கள். ஆனால் என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய புகுந்த வீடு என்பது என்னுடைய பிறந்த வீட்டுக்கு இணையானது. அப்படி என்னுடைய புகுந்த வீட்டில் என்னுடைய மாமனார் மாமியார் எல்லாம் காலமாகிவிட்ட தருணத்திலும் என்னுடைய மாமியா மாமனாருடைய தம்பி திரு கணேசன் அவர்கள், அவருடைய மனைவியார் என்னுடைய சின்ன மாமியார் திருமதி சரோஜா ஸ்ரீனிவாசன், அவ்வளோ பாசம் பாசமா அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி எல்லாமே. அவங்க பொண்ணு மாதிரி இல்லை, பொண்ணு தான் நான். அன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நீ தான் எங்க வீட்டு மருமக, நீ தான் எல்லாத்துக்கும் வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லி பாசமழை காமிச்சு, உன்னோடத இந்த கும்பராசியில பிறந்தவங்க எல்லாம் அந்த குடத்துக்குள்ள இட்ட கும்ப இது மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நானும் கும்பராசி தான். அதே அப்படி இருக்காத, வெளியில வா அப்படின்னு சொல்லி என்னைய இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து இங்க உட்காத்தி வச்ச பெருமை தெய்வம் மனுஷ்ய ரூபேணன்னு என்னோட மாமியார் வடிவத்துல வந்து இங்க உட்காந்துருக்கு. அவங்களையும் என்னுடைய நன்றிகள் அவங்களுக்கும் தெரிவிச்சுட்டு, வேலவா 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 வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா, வேலவா சண்முகா முருகா முருகா. எப்படி ஒரு தித்திக்குது இல்ல இப்படி சொல்லும் போதே, வேலவா அப்படின்னு கூப்பிடும் போது, சண்முகா அப்படின்னு கூப்பிடும் போதே நமக்கு மனசெல்லாம் இனிக்கிறது. அந்த ஒரு வேலவனை பத்தி கொஞ்ச நேரம் நம்ம பேசலாம். சரி, ஏன் வேலவன் எடுத்த முருகனுக்கு இவ்வளவு பேர் இருக்குல்ல? கார்த்திகை மன்றம் இன்றி இன்றைக்கு கார்த்திகை மாதம் முதல் நாள் அண்ட் கிருத்திகை நட்சத்திரம். எவ்வளவு முருகனுக்கு உகந்த நாள் இன்று. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே முருகனுக்கு உகந்த மாதம். இன்றைய நாள் கிருத்திகை நட்சத்திரம். கார்த்திகை பெண்கள் கிருத்திகை நட்சத்திரங்களாக இருந்து முருகனை வளர்த்து கார்த்திகேயன் என்று பெயரிட்டு அவனுக்கு எல்லா விதமான கலைகளையும் கற்றுக் கொடுத்து வளர்த்து வந்து மகிழ்ந்த நன்னாள் இந்த நாள். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தை இதான் திருப்பியும் காட் கிஃப்ட் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, வரப்பிரசாதம். அன்னைக்கு நம்ம நான் இந்த இடத்துல உட்கார்ந்து அந்த முருகனை பத்தி பேசுறதுக்கும் நீங்க எல்லாரும் அந்த முருகனை பத்தி கேட்கறதுக்கும், ஏன்னா பேசுறதை விட கேட்கறது ரொம்ப புண்ணியம்னு சொல்லுவாங்க. நவவிதமான பக்தியில கேட்பது என்பது ரொம்பவும் புண்ணியம். ஸ்ரூயதே அப்படின்னு.
அவ்வளவு அந்த நம்ம எல்லாரும் இன்னைக்கு புண்ணியம் பண்ணியிருக்கோம். அந்த வேலவனோட பாரதியார் பாட்டு தான் ஞாபகம் வருது. என்ன பாடினார்? வெற்றி வடி வேலன் அவனது வீரத்தினை புகழ்வோம், சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகிறது வேல். முருகன் அப்படின்னா வேற இல்லை, வேல் அப்படின்னா வேற இல்லை. முருகனும் வேலும் ஒன்றுதான். அதனால்தான் அந்த வேல் வேலை தரித்திருப்பதால் அவனை வேலவன் வேலன் என்று கூறுகிறோம். அப்படி ஒரு வேலவனின் அமுதம். சரி, ஏன் அமுதம் அப்படின்னு பேர் வச்சோம் அப்படின்னா, அமுதம் என்பது தமிழ் வார்த்தை. அதே அமிர்தம் என்று சொன்னால் வடமொழி வார்த்தையில் அமிர்தம் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். பாற்கடலை கடைஞ்சு அமிர்தத்தை எடுத்தா அந்த அமிர்தம் என்ன செஞ்சது? தேவ எதுக்காக பாற்கடலை கடைஞ்சாங்க, எதுக்காக அமிர்தத்தை எடுத்தாங்க? அந்த அமிர்தம் தேவர்களுக்கு சாகாவரம் கொடுப்பது என்பது. ஆனால் இந்த வேலனா இந்த வேலாகிய அமிர்தம் என்பது இந்த வேலவர்களின் துயரத்தை, பிணியை, அவர்கள் செய்த பாவங்களை ஓட்டிவிட்டது. துள்ளி வந்து ஓட்டிவிட்டது. அதுதான் துள்ளி வருகிறது வேல். அதனால வேல் அமுதம் என்ற ஒரு தலைப்பு என்று. அமிர்தம் போல். அமிர்தம்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம்? நம்ம வந்து ஒரு இது ஒரு இனிப்பா இருக்கும் அப்படின்னு நமக்கா ஒரு இது. யாருமே இது வரைக்கும் அமிர்தத்தை பார்த்ததும் இல்லை, டேஸ்ட் பண்ணினதும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. ஆனாலும் நம்ம என்ன நினைக்கிறோம், அமிர்தம்னா தித்திப்பா இருக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு இது. அமிர்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு மருந்து. அது ஒரு விதமான ரசாயன கலவை, ஒரு மருந்து. அந்த மருந்து தான் அந்த சாகாவரத்துக்கு இயல்பாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த வேல் மருந்தாக செயல்படுகிறது. எதற்கு, யாருக்கு மருந்தாக செயல்படுகிறது? எல்லோருக்கும். அப்ப உள்ளுக்கு மருந்தா இல்லைன்னா வெளிக்கு மருந்தா? அகநோய் புறநோய் என்ற இரண்டுக்கும் மருந்தாக செயல்படுவதால் தான் வேல் அமுதம் என்று நாம் எடுத்தோம். நமது பிணிகளை எல்லாம் தீர்க்க வல்ல அந்த வேல் அமுதம். என்ன பிணி? பிணி பிணின்னு சொல்றோமே, என்ன பிணி? என்ன புறப்பிணினா என்ன? உள்ளுக்குள்ள இப்ப ஓகே, எனக்கு இன்னைக்கு தலை வலிக்கிறது, வயிற்று வலிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம உள் நோய், உள்பிணி, அகநோய் அப்படின்னு சொல்லிக்கலாம் நம்ம. அப்ப வெளியில இருந்த புறநோய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எவ்வளவோ ஜென்மங்கள் எடுத்து புல்லாய் பூடாய் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்ற மாதிரி புழுவாய் அப்படின்லாம் இப்படி ஒவ்வொரு எடுத்து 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 இழைத்தேனில் அப்படின்லாம் சொல்லுவார். அப்படியே அப் அந்த மாதிரி எவ்வளவோ ஜென்மங்கள் எடுத்து ஒவ்வொரு ஜென்மத்திலையும் என்ன பாவம் பண்ணினோம்னு நமக்கு தெரியாது. புண்ணியமும் பண்ணியிருப்போம், சொல்ல முடியாது. ரெண்டு வகை, புண்ணிய கர்மா, பாவ கர்மா, ரெண்டுமே. கர்மா அப்படின்னு சொல்றதுக்கு தமிழ்நாட்டுல பயமா இருக்கு.
கர்மா அப்படின்னு சொன்னா பாவ கர்மா அப்படின்னா என்ன? பாவம், எவ்வளவு பாவம் பண்ணியிருப்போமோ அந்த பாவ, அதைத்தான் வினை அப்படின்னு சொல்றோம். அந்த பாவ வினைகள், புண்ணிய வினைகள். இந்த பாவ வினைகளும் புண்ணிய வினைகளும் சரிசமமா வரும்போதுதான் நம்ம ஒரு மோட்சம் என்ற நிலைக்கே போக முடியும். ஆனா நம்ம காத்தால எழுந்ததுல இருந்து யோசிச்சேன்னா எவ்வளவோ நம்மளை அறியாம நம்ம காலில் நடக்கும்போது எத்தனையோ பூச்சி புழுக்கள் எவ்வளவோ தினம் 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 சாப்பிடும்போது அதுல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. எத்தனையோ கொல்றோம், எத்தனையோ செய்யறோம், எத்தனையோ வினைகள் நடக்கிறது. அப்படி எல்லாம் செய்யும் போது இந்த வினைகள் எல்லாத்தையும் சேர்த்து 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 வச்சு யாரையாவது ஒருத்தரை தப்பா பேசினாலும் பாவம், யாராவது ஒருத்தரை தவறாக பார்த்தாலும் பாவம், பார்த்தாலும் யாராவது ஒருத்தரை பத்தி ஒருத்தர் தப்பா பேசினதை நம்ம கேட்டாலும் பாவம். அப்படி ஒரு அதெல்லாம் முடியுமா இந்த காலத்துல? சோ இந்த பாவங்கள் எல்லாம் இதெல்லாம் வேற வழியே கிடையாது. ஒருத்தர் பேசிட்டு இருந்தா நம்ம இங்க உட்காந்து காதுல விழாம இருக்குமா? நமக்கு கேட்க தான் கேட்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு மனுஷ மனம் தானே நம்மளோடது. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளும் ஆமாங்க நானும் அன்னைக்கு பார்த்தேன் அப்படிதாங்க அவர் பண்ணினாரு அப்படிங்கிற ஆரம்பிச்சிருவோம். சோ இந்த மாதிரி பாவ வினைகள் இந்த கர்மங்களை எல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரு வழி, கடவுளின் நாமத்தை துதிப்பது. இந்த கடவுளின் நாமத்தை பவவினை பவவினை முன்னாடி இருந்த சஞ்சித வினை அப்படிங்கிற அதையும் சேர்த்து இப்ப உள்ள பிராரப்த வினை அப்படிங்கிற ரெண்டு வினையையும் சேர்த்து தொலைக்கணும் நம்ம அப்படின்னு சொன்னோம்னா இந்த கடவுளின் நாமத்தை போற்றுவது, கடவுளின் நாமத்தை சொல்லுவது, சொல்லுவது என்பது மிகவும் கடவுளின் நாமத்தை ஜபம் செய்வது நிறைய சொல்லணும். அருணகிரிநாதர் சொல்லுவார், வசனமிக வேற்றி மறவாதே மனது துயிலாற்றில் துயராற்றில் உழலாதே இசை பயில் சடாட்சரம் அதனாலே இக பர சௌபாகியம் பெறுவாயே அப்படிம்பார். அது என்னது இசை பயில் சடாட்சரம் அப்படின்னா என்ன? ஷட அக்ஷரம் அப்படின்னா என்னது? ஷட் அப்படின்னா ஆறு. ஆறு அக்ஷரங்களை கொண்ட ஒரு இறைவன், அவனுடைய அழகான நாமம், அவனுடைய அழகான மந்திரம் சரவண பவ எனும் திருமந்திரம் தன்னை சதா ஜபியன் நாவே.